உரிமையாளர்களுக்கு முதலில் நன்றிகள். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவரையும் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
அவர்களே, அனைவரை வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளரும் கல்வி அமைச்சருமான அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே,
பணமாக என்பதா நீங்க சென்ட்ரல் தப்ப.
சட்டமன்ற உறுப்பினர்களே, மாநகர கழக செயலாளர், மூன்று நாள் மாநாடு பெரிய ஊர்வலம் தளபதி அவர்களுடைய தலைமையிலே ஊர்வலம் வந்தது. அப்படி ஊர்வலம் வருகிற போது தலைவர் அவர்கள் எந்த இடத்தில் நின்று ஊர்வலத்தை பார்த்தாரோ அதே இடத்தில் நின்று அந்த சிலை அமைந்திருக்கிறது என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி. கலைஞர் அவர்கள் பதினாலு மணி நேரம் இந்த இடத்திலிருந்து அந்த ஊர்வலத்தை பார்த்தார்கள். அதே இடத்தில் கலைஞருடைய சிலை அமைந்திருப்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. கலைஞருடைய இரண்டாவது முழு உருவ சிலை என்பது திருச்சியிலே இன்றைக்கு அறிவாலயத்தில் ஒன்று இருக்கிறது. தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அவரை பார்க்கிற போதெல்லாம் இந்த கழகத்திலே எப்படி உழைக்க வேண்டும் என்ற உத்வேகம் வருகின்ற வகையிலே இந்த சிலையை பார்த்து கழகத்தை வளர்ப்பதற்கும் கழக தலைவருக்கும் இளைஞரணி செயலாளருக்கும் விசுவாசமாக உழைப்போம் உழைப்போம் என்று இந்த
டோல்கேட் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழருடைய சிலை திறப்பு விழாவிற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய கழகத்துடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு கே நேரு அவர்கள், விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான நண்பர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கழகத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள் எனக்கு அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து இவ்வளவு சிறப்பான ஒரு வெற்றி மாநாடை மாற்றி.